கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடாவில் உருவாக்கிய காற்றழுத்த தாழ்வு நிலை பின்னர் தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று இலங்கையினுடைய தென்பகுதியூராக குறிப்பாக அம்மாந்தோட்டையூடாக இலங்கையினுடைய நிலப்பகுதியை நோக்கி பிரவேசித்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பின்னேறம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இருபத்தி ஏழாம் தேதி அளவில் புயலாக வலுப்பெற்றது அது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வடக்கு மாகாணத்தினுடைய சுண்டி குளத்துக்கு அண்மையாக கரையே கடலுக்குள் சென்று இன்றைய நிலையில் முழுவதும் அந்த டிப்ரா புயலினுடைய முழு நிலைமைகளுமே கடலுக்குள் சென்ற நிலைமையில் காணப்படுகின்றது தற்பொழுது இந்த டிப்ரா புயலானது குறைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டினுடைய காரைக்காலுக்கு கிழக்கு தென்கிழக்கு திசையிலே காணப்படுகின்றது இது மேலும் வடக்கு வடமேற்கு செலுநோக்கி நகர்ந்து வட தமிழகத்திற்கும் ஆந்திராவுக்கும் இடையில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக காணப்பட்ட ஹிப்வா புயலானது புயலாகவும் உருவாகியதன் பின்னர் ஆரம்ப கட்டத்தில் மணிக்கு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தது ஆனாலும் இலங்கையினுடைய மத்திய மலைநாட்டினுடைய செல்வாக்கின் காரணமாக அதனுடைய வேகமும் அதனுடைய மைய சுழற்சியினுடைய வேகமும் தடைப்பட்டு அதன் பின்னர் மணிக்கு நாலு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்தது அதற்கு பின்னர் புலனர்வை அன்பித்ததற்கு பின்னர் குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவுக்கு பின்னர் அது மீண்டும் வேகமடுத்து மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து பின்னர் மீண்டும் அண்மித்த பொழுது அதன் வேகம் குறைந்து அதற்கு பின்னர் மீண்டும் ஒரு கனமான வேகத்தில் வடக்கு மாகாணத்தினுடைய சுண்டிக்குளம் பகுதியினூடாக கடலை சென்றடைந்திருந்தது இந்த அனர்த்தத்தை பொறுத்தவரை இலங்கையினுடைய காலநிலை வரலாற்றில் மிக மோசமான பாதிப்பினை ஏற்படுத்திய ஒரு காலநிலை சார் அனர்த்தமாக இந்த டிட்ரா காணப்படுகின்றது இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை மிக நீண்ட காலமாகவே ஐந பிரதேசத்தில் அமைந்திருப்பதுதான் இந்த தாளமுக்கங்களுக்கும் புயல்களுக்கும் எப்பொழுதும் வாய்ப்பான பகுதியாகவே காணப்பட்டிருந்தது ஆனாலும் கடந்த காலங்களிலே இந்த இலங்கையை தாக்கிய புயல்கள் சூறாவளிகள் மற்றும் தாளமுகங்களை பொறுத்தவரையில் அவை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி அல்லது வடமேற்கு நோக்கி நகர்ந்திருந்த நிலைமையே காணப்பட்டிருந்தது ஆனால் வரலாற்றில் முதல் தடவையாக வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்ற ஒரு புயல் ஒன்றும் இலங்கையினுடைய தெற்குப் பகுதி ஊடாக இலங்கைக்குள் பிரவேசித்து வடக்கு நோக்கி நகர்ந்தது இதுவே வரலாற்றில் முதல் முறையாக காணப்படுகின்றது இலங்கையை பொறுத்தவரையில் பல்வேறு அனர்த்தங்கள் பல்வேறு காலகட்ட பகுதிகளில் நிகழ்ந்திருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நிகழ்ந்த சுனாமியை இலங்கையில் அதிகளவிலான அளவிலான உயிரிழப்பை ஏற்படுத்திய அனர்த்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனாலும் இந்த டிட்வா புயலை பொறுத்தவரையில் சுனாமிக்கு அடுத்ததாக அதிகளவிலான உயிரிழப்புகளை ஏற்படுத்திய அனர்த்தமாக மதிப்பிடப்பட்டிருக்கின்ற அதே வேளை சுனாமியை விடவும் கூடுதலான பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்திய அனர்த்தமாக இந்த டிட்வா புயல் காணப்படுகின்றது பொதுவாக ஒரு புயலினுடைய நகர்வு பாதையில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் நிகழ்வது உண்டு ஆனால் ஆரம்பத்திலிருந்து கணித்தது போலவே இலங்கையினுடைய தென்பகுதியில் மிக குறிப்பாக அம்பாந்து ஊட்டை ஊடாக பிரவேசித்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி தொடர்ச்சியாக நகர்ந்து வந்தது இலங்கையை பொறுத்தவரையில் கடந்த எப்போதும் இல்லாத அளவிற்கு மிக அதிக அளவிலான கனமழை கிடைத்திருக்கின்றது கிட்டத்தட்ட இன்றுவரியா நிலைப்பகுதி நிலை நிலைமையில் நாட்டினுடைய ஒட்டுமொத்த ரீதியாக இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது மில்லி மீட்டருக்கு மேல் கிடைத்திருக்கின்றது இந்த இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது என்பது இலங்கையினுடைய ஈரவெளிய பகுதிகளில் குறிப்பாக இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதியில் என்று அழைக்கப்படுகின்ற கழுத்துறை இரத்தினபுரி கேகானை போன்றவற்றினுடைய சராசரி மலவீழ்ச்சியை ஒரு ஆண்டு சராசரி மல நானூறு என்பது ஆனால் கடந்த மூன்று அல்லது நான்கு நாட்களில் இந்த இரண்டாயிரத்தி நானூற்றி இருபது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைத்திருக்கின்றது வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இந்த நான்கு நாட்களும் குறிப்பாக கடந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலான காலப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஐம்பது மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மல வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது இலங்கையினுடைய அல்லது வடக்கு மாகாணத்தினுடைய ஆண்டு சராசரி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது மில்லி மீட்டர் ஆனால் மூன்று நாட்களில் ஆயிரத்தி ஐம்பது மில்லி மேற்பட்ட மல வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் சராசரியாக நான்கு நாட்களில் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு மில்லி மேற்பட்ட மலவீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது இலங்கையினுடைய மண் சரிவு வரலாற்றை பொறுத்தவரையில் பொழுதுமை இலங்கையினுடைய மண் சரிவு என்பது கனடா மலையோடு கூடியதாகவே நிகழ்ந்ததுண்டு ஆனாலும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மிக அதிக அளவிலானோர் நிலச்சரிவினால் இறந்த ஒரு துன்பியல் நிகழ்வு இந்த நிர்வாக புயலோடு இணைந்திருக்கிறது என்பது மிகவும் கடந்த காலங்களிலும் நிலச்சரிவு அர்த்தங்களை எதிர்கொண்டிருந்தன குறிப்பாக அரண்நாயக்கே போன்றவற்றை நிகழ்ந்த சம்பவங்கள் அந்த நிலைமையில் உள்ளன ஆனாலும் கூட இந்த காலப்பகுதியில் நிகழ்ந்த நிலச்சரிவு இலங்கையினுடைய நிலச்சரிவிலும் மிக அதிக அளவிலான மக்கள் இறந்த நிலச்சரிவாகவே காணப்படுகின்றது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தென்பகுதி முழுவதுமே ஒரு மிகப்பெரிய வெள்ளம் இருந்திருந்தது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வடபகுதி முழுவதுமே கிழக்கு பிராந்தியத்தை முள்ளழுத்து ஒரு மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது இதுவரையான கடந்த கால வரலாற்றை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய காலநிலை சார் அனர்த்தங்கள் குறிப்பாக புயல் சூறாவளி போன்றன இலங்கையினுடைய ஒரு குறிப்பிட்ட பிராந்தியங்களுக்கு மட்டுமே மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துவது உண்டு ஆனால் இந்த டிட்ரா புயலை பொறுத்த வரையில் அது இந்த முறை மட்டுமே நாடு முழுவதிலும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது குறிப்பாக இலங்கை முழுவதுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஒரே ஒரு தருணமாக இலங்கையினுடைய கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்ந்திருக்கின்றது அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மட்டும்தான் இலங்கையினுடைய வரலாற்றில் நாடு முழுவதுக்கும் ஒரு இயற்கை ரத்தம் சார்ந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட தருணமாகவே காணப்படுகின்றது உண்மையில் இன்றிலிருந்து படிப்படியாக வானிலை நிலைமைகள் சீராகும் பல பிரதேசங்களில் ஏற்கனவே மழையற்ற ஒரு வறண்ட வானிலை காணப்படுகின்றது ஆனாலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று இரவு வரைக்கும் தொடர்ச்சியாக மிதமான மழை முதல் சற்று கனமான மழை வரை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது பொது தொடர்ச்சியாக காட்டு வீசியை பொறுத்தவரையும் இலங்கையினுடைய வடக்கு மற்றும் கிழக்கினுடைய ஒரு சில பகுதிகளுக்கு இன்றும் சற்று மிதமான வேகத்தில் காற்று வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது ஆனால் கடல் நிலைமைகளை பொறுத்தவரையில் எதிர்வரும் இரண்டாம் தேதி வரைக்கும் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு மேற்கு கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் காரணம் கொண்டு மீனவர்கள் மீன்பிடிக்காகவோ அல்லது வேறு தேவைகளுக்காகவோ கடலுக்குள் செல்வதை தவிர்க்க வேண்டும் உண்மையில் ஒரு அனர்த்தம் வருவதற்கு முன்னர் நாங்கள் போதுமான அளவு தயார்படுத்தல்களை மேற்கொண்டிருக்க வேண்டும் உண்மையிலே ஒரு காலிலிசாக அனர்த்தம் என்பது போதுமான முன்னெச்சரிக்கைகளோடு மிகவும் முன்கூட்டியே திட்டமிட்டு அறிவிக்கக்கூடிய நிலைமைகள் இருந்தது உண்மையில் அறிவிப்புகள் நிகழ்ந்திருந்தது ஆனாலும் பொதுமக்கள் அல்ல அரசு தரப்புகள் ஓரளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் கூட வினைத்திறனான அல்லது பாதிப்புகளை இன்னமும் குறைத்திருக்கக்கூடிய அளவுக்கு செயற்படவில்லை என்பது ஒரு கவலையான விடயம் பொதுவாக அனர்த்தம் நிகழ்ந்த பொழுது பொழுது பாதுகாப்பாக நாங்கள் இருக்கின்றோமோ அதே அளவு பாதுகாப்பினை அனர்த்தம் முடிந்த ஒரு வாரத்துக்கும் நாங்கள் பின்பற்ற வேண்டும் பொதுவாக அனர்த்தம் நிகழ்ந்ததற்கு பின்னர் அந்த அனர்த்தம் தொடர்பான நிகழ்வுகளை அவதானிக்க அதாவது சில பேர் உண்மையில் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காகவோ அல்லது மீட்பு பணிக்காகவோ செல்வார்கள் சிலர் பொழுதுபோக்கு வசதியை செல்வார்கள் ஆகவே அனர்த்த அனர்த்தத்துக்கு பின்னரும் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் குறிப்பாக இந்த காலப்பகுதிகளுக்கு பின்னர் எங்களுடைய பிரதேசங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்கும் ஆகவே அந்த வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற பகுதிகளில் எந்த காரணம் கொண்டு அது நமக்கு நன்கு பழக்கமான பிரதேசமாக இருந்தாலும் கூட அதற்கு செல்லக்கூடாது ஏனென்றால் வெள்ளம் தேங்கி நிற்கின்ற பொழுது அந்த மழை வெள்ளம் தானே சில புலிகளை இயல்பாகவே உருவாக்கிவிட்டு இதற்கு மேலதிகமாக நான் நினைக்கின்றேன் நாடு முழுவதிலும் இருக்கின்ற கிணறுகள் எல்லாமே நிரம்பி இருக்கும் ஆறுகள் குளங்கள் இல்லாமல் இருக்கும் ஆகவே பொழுதுபோக்கு மற்றும் புகைப்படம் எடுப்பதற்காக மறு அறிவித்தல் வரைக்கும் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் ஏனென்றால் ஒரு அனர்த்தம் நிகழ்ந்ததற்கு பின்னர் நடந்து கொள்கின்ற அக்கறை இனமான நடவடிக்கைகள் அல்லது பொறுப்பில்லாத நடத்தைகளின் மூலம் பல உயிர்கள் பலியாகின்ற நிலைமைகளை நாங்கள் அவதனைத்திருக்கின்றோம் ஆகவே இந்த முறை அதுபோன்று நடக்காமல் பொதுமக்கள் மிகவும் ஒழிப்பாக இருக்க வேண்டும் அரசாங்கம் அல்லது உரிய தரப்பு திணைக்களங்கள் அறிவிக்கும் வரை தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடாது இதற்கு மேலதிகமாக தொடர்ச்சியாக எதிர்ப்பு மூன்று நாட்களுக்கு இந்த குளங்கள் மற்றும் ஆறுகளுக்கான நீர்வரத்து இருக்கும் ஏனென்றால் பல பிரதேசங்களில் காட்டு பிரதேசங்களில் பல ஆறுகளினுடைய அல்லது குளங்களினுடைய நீரேந்து பிரதேசங்கள் மிக அதிகளவான மலவீழ்ச்சியை பெற்றிருக்கின்றன அந்த மலவீழ்ச்சி வெள்ளங்கள் வடைந்து இந்த ஆறுகள் குளங்களினுடைய நீரேந்து பிரதேசங்களுக்கு தான் வரும் ஆகவே தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாட்களுக்கு வெள்ள நிலைமைகள் குளங்களின் ஊடாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும் குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் நாளை காலை படிப்படியாக வெள்ளம் வரத்து நீர்வரத்து குறைந்துவிடும் ஆனால் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் உண்மையாக மன்னார் மாவட்டத்தில்

நீர்வரத்து இருக்கும் என்பதனால் இந்த குளங்களின் கீழ் உள்ள மக்கள் தொடர்ந்து அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பது அவசியமானதாகும் தொடர்ச்சியாக இந்த குளங்களினுடைய நீர்வரத்து அதிகமாக இருக்கும் என்ற சந்தர்ப்பத்தினால் ஒரு மூன்று நாட்களுக்கு பொதுமக்கள் இந்த குளங்களில் பார்க்கவோ அல்லது குளங்களுடைய உள்ள நிலைமைகளை பார்க்கவோ செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றார்கள் உண்மையில் இதற்கு பின்னர் இந்த அனர்த்த மீட்பு செயற்பாடுகளை மேற்கொள்கின்றவர்களுக்கு உதவியாக சில செயற்பாடுகளை செய்யலாமே தவிர இதனை ஒரு அல்லது பொழுதுபோக்காகவோ நாங்கள் பார்ப்பது அல்லது பார்ப்பதற்காக செல்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் பவுனியா மன்னார் முல்லைத்தீவு போன்ற பகுதிகளினுடைய கால்நடைகளில் கால்நடைகள் மேய்க்க சென்ற பலர் இன்னமும் மரங்களிலோ அல்லது பாதுகாப்பற்ற நிலங்களிலோ இருப்பதாகவே தகவல்கள் தெரிவிக்கின்றன அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டும் அவர்களையும் மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் நான் நினைக்கின்ற எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கால்நடைகளினுடைய நிலைமைகள் என்னவென்று தெரியாத நிலைமைகள் காணப்படுகின்றது

எங்களை விட்டு முற்றிலுமாக நீங்கி இருக்கின்றது இனி மழை மிகவும் குறைவான அல்லது காற்று மிகவும் குறைவான நிலவும் ஆனாலும் இது ஒரு பருவக்காற்ற காலம் என்பதனால் அடுத்து வரும் நாட்களிலும் எங்களுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கின்றது என்பதனை மக்கள் மறக்கக்கூடாது ஆகவே இந்த நிலைமையிலிருந்து மக்கள் மீண்டெழுவதற்கு உரிய தனிப்புகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி தங்களும் தங்களுடைய வல்லமைகளை பயன்படுத்தி மீண்டெல்லாம் மீண்டெல்ல வேண்டும் என அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன்